எப்படி தான் பத்து மணி ஆகுதுன்னே தெரியலையே சாமி.
சக்கரை போடலாமா?
எதில் புட்டுலையா?
ம்
இருக்கும் அதுலேயே தான், வேணாம். ஹாய்.
ம் பாரு.
ம், உனக்கு கற்றுக்கிட்டியா? ம், சாப்பிடு. ம்,
அவ்வளோதான்.
நல்லா தான் இருக்கும். நீ தான் சாப்பிட மாட்ற.
ராகி
ம்
நம்ம வீட்டுக்கு இன்னைக்கு தான் ராகி புட்டு கிடச்சிருக்கு.
ம் ம் நீ சாப்பிட மாட்ற. இப்போ கூட நான் வாங்கலான்னு தான். நீ சாப்பிட்டா தானே, எது கேட்டாலும் வேணாம் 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 சொல்கிற. எல்லாத்தையும் சாப்பிட்டு பார்த்தா தான் தெரியும் எது டேஸ்ட்டு நல்லாயிருக்கும்.
இல்லை, இந்த மாதத்துல ராகி வீட்டுக்கு வரணும்.
அப்படியா? வர்றா ஆடி மாதம் கூழுக்கா?
ம்
ராகி புட்டு சாப்பிட்லாம் வாங்க. கீழே விழுந்துருச்சு ஃபோன். டாடி இன்னும் கொஞ்சம் எடுத்துக்கிறியா டாடி?
வேணாம்.
நிறைய தான் இருக்குது. பட் இவங்க தேங்காய் ரொம்ப கம்மி போட்டிருக்காங்க. நான் செய்யும்போது நிறைய போடுவேன். ராகி புட்டு.
இந்த டைம்ல கவுண்டமணி காமெடி தான் நடக்கும்.
ம், என்ன காமெடி? ஹாய் தட்சிணாமூர்த்தி, ஹலோ.
என்ற காதலி என்ற மனைவி ஆகலாம், உன்ற மனைவி என்ற காதலி ஆக முடியுமா?
ம் ம் <laughs> எதுக்கு அது புட்டுக்கா?
எல்லாருமே சுமி ஆக முடியுமா?
<laughs>
தேங்காய் அந்த அளவுக்கு போடுறதுக்கு.
ஓஹோ.
ஏன் சார்?
அவங்களுக்கு என்ன வச்சிருக்க அடுப்புலம்மா?
தான்.
மூடலை,
ஓ, அவங்க
குக்கர் மூடி போடாமல் வச்சிருக்கு, மறந்துட்டியா?
ம்.
இன்னும் கொஞ்சமா பொதுவாக புட்டு சாப்பிடும்போது வாழைப்பழம் வச்சு சாப்பிடுவாங்க, அடைக்காமல் இருக்குமா?
இது ஒன்றும் அடைக்கு நல்லா தான் இருக்கு. நாளைக்கு வரும்போது ஒன்று வாங்கிட்டு வரேன்.
ம் நான் இங்கே இல்லை, நான் அங்கே அங்கே வாங்கிட்டு வரேன்.
எங்கே இருக்கு?
அது சாஃப்டாக இன்னும் நல்லாயிருக்கும் டேஸ்ட்டாக. இது கொஞ்சம் ட்ரையாக இருக்க மாதிரி இருக்குது. அவங்க இன்னும் சூப்பராக பண்ணுவாங்க அங்கே. சிக்னலு அவங்க வாங்கிட்டு வராங்க நாளைக்கு. அன்பு, அது உன்னோட பொண்டாட்டி இல்லை, உன் அக்கா உன் பொண்ணு தானே அனுப்புறது. அங்கே விட்டுட்டு இங்கே வந்து கேட்குற. மம்முடா, நீ சாப்பிட மாட்டா ராகி புட்டு.
அது திருப்பி இது திரும்ப பயங்கர காரமாக இருக்கு. வாயே வைக்க முடியல.
அவ்வளோ காரமாக இருக்கா?
சின்ன
எனக்கு வேணாம் நைட்டு, அவ்வளோதான். இதுதான் நான் நைட்டு சாப்பாடு. ம் கொஞ்சம் எண்ணெய் போட்டுக்கோ, நல்லாயிருக்கும். வேலை ஒரு கிளாஸ் அரிசி மட்டும் வச்சுன்னா ரசம் இருக்குது டாடி. தக்காளி தொக்கு சாப்பாட்டுக்கு நல்லாயிருக்கும் டாடி. முட்டை கூட இருக்குது. ம்
தக்காளி தொக்கே இல்லை, நானே கொஞ்சம் தான் வச்சேன்.
இருக்கிறது உனக்கு சாப்பாடு, எனக்கு வேணாம்டா. என்ன எங்க அந்த படத்தை பார்க்க கூப்பிட்டு போனன்ற மாதிரி நீ சொன்னது இப்போ. ஹாய்,
நாளைக்கு பார்த்து வச்சு இருக்கிறதா இல்லை ரெண்டு சப்பாத்தி செய்கிறேன் நான்.
எனக்கு எனக்கு எதுவுமே வேணாம் டாடிம்மா. நான் இதுதான் லாஸ்ட்டு.
ம்
படுக்கும்போது நான் பால் மட்டும் குடிச்சு படுத்துவேன். பால் மட்டும் வேணும், அவ்வளோதான். ம் ஏன் காலைல போகிறோமா?
அதான் இல்லை.
அது சொல்லு.
ஆமாம் ஆமாம்.
அப்போ சீக்கிரம் தூங்கி ஆகணும், காலைல எந்திரிக்கணும் சீக்கிரம். ம்
நீ நீ தூங்கினா தான் எந்திரிக்கும், நீ எழுப்பினா தான் எந்திரிக்கும்.
நீ தான் எந்திரிக்கிட்ட.
நான் உன்னை நீ தான் என்ன எழுப்புற, நான் எப்படி உன்னை எழுப்புறது? எனக்கு உன்னை பார்க்க கஷ்டமாக இருக்குது தூங்கும் போது எழுப்புறது, எனக்கு அது பிடிக்கவே இல்லை. Muthuselvi sister hi. புட்டு சாப்பிட்டேன், வாங்க சாப்பிட்லாம். ராகி புட்டு ஆக்சுவலி ரொம்ப நாள் ஆச்சு. வீட்டில் எப்பயுமே நான் செய்ய மாட்டேன், வெளியில் வாங்கிட்டு வந்தேன். எனக்கு இதெல்லாம் ரொம்ப பிடிக்கும். புட்டு, கொழுக்கட்டை, அடை, போலி, நம்மளுடைய ட்ரெடிஷ்னலான ஃபுட்டெல்லாம் ரொம்ப பிடிக்கும். பீஸா, பர்கர் அந்த மாதிரி இல்லாமல் பர்கரா பர்கரா அதுதான், அதெல்லாம் வேணாம். Hi Vijay, hello Shankar, hi வணக்கம்.
டிவிக்கு விஜயா?
சண்டே ஸ்பெஷல் இதுதான். ம் விஜய்னு ஒருத்தர் வர்றாரு, ஞாபகம் இருக்காரு? விஜய் அஃபிஷியல்னு ஒருத்தர் வர்றாரு.
டிவிகே விஜய்.
ஏய் விஜய் ஞாபகம் இருக்கா இல்லையாடி? தெரியும்ல? ஆ அவர்.
வாங்க, வணக்கம்.
அப்போ நீங்கள் லைவ் போட்டுனா இருக்கீங்க விஜய்? டிபிஎல்லாம் சேஞ்சாக இருந்தால் எப்படி தெரியும்? எப்படி தான் டைம் ஆகுது டாடி? மணி பதினொன்று ஆக போகுது, பத்து மணி ஆயிடுச்சு.
ம்.
துணி வேறு காய வைக்கணும். நான் ஹெல்ப் பண்ணுறேன் டாடி உனக்கு.
வேணாம் வேணாம், நீ உன் இதை நீ பாரு.
ம் வரும்.
நீ பாரு, நான் அவன் சாப்பாடு போட்டு தான் செய்வேன். இப்போதைக்கு செய்ய மாட்டேன். சாப்பாடு போடணும், பசிக்குது.
சங்கர் இந்த லைவ்லேயே பேசலாமே. Thank you Muthuselvi sister. I have a wow சூப்பர்ல விஜய், ஆறு கே ஃபாலோவர்ஸ் எடுத்திருக்காரா விஜய்? சூப்பர்லா.
ம்.
ம் குட் ஜாப். நீங்கள் போடுங்க, லைவ் போடுங்க, பிக்கப் பண்ணுங்க. கலக்கா சந்துரு. டோட்டலே முப்பத்தெட்டு லட்சமா?
அமௌண்ட்டு போச்சாமாவா? அது என்ன அமௌண்ட்டு போச்சாமாண்ணா புரியலையே. Hi Vijayakumar, hello. அப்பா அதுக்கு நான் ஃபோனில் எழுதி மந்திரம் சொல்லியே போட முடியலை, சாப்பிட வாங்கன்னு கூப்பிட்டேன், அவ்வளோதான் பண்ண முடியும். நான் சொல்லாமல் நான் சாப்பிட்டேன். நானே சமைக்காமல் வாங்கி சாப்பிட்றேன். நிலமா அப்படி இருக்குது. இந்த பக்கம் ரொம்ப டவுனாக இல்லை சரிம்மா.
ம்
அந்த பெட்டு துணி மடிச்சு கொடுக்குறியா எனக்கு கொஞ்சம் இங்கே வச்சுக்கிறேன், ரொம்ப டவுனாக இருக்குமா.
வரோம்.
ம் டாடிமா அந்த குக்கர் விசில் வர சிம்மில் வச்சு அஞ்சு நிமிஷம் வச்சு ஆஃப் பண்ணிவிடுமா. நீ இப்போ கொச்சு தண்ணி வைக்கும் போது சாப்பாடு
இல்லையே, சாப்பாடு வைக்கல.
உங்களுக்கு அரிசி போடல, அப்போ சிம்மில் வை, வேகணும்ல.
வேணுமா?
ம் ரொம்ப டவுனாக இருக்குது. ம் அதே தான். Thank you so much. இப்போ பாரு கொஞ்சம் நல்லா ஹைட்டாக இருக்கா? ம் இது எப்படி இருக்குது? இதுதான் நல்லா இருக்குது, அது நல்லாவே இல்லை. ம் சங்கர் என்ன ஆச்சுன்னு தெரியல, நீங்கள் என்ன சொல்ல வரீங்கன்னு எனக்கு புரியல.
பேபி பேபியா
ம் போயிட்டு தான் இருக்கேன் விஜய். நான் டேல எங்கே லைவாக வரேன். வீட்டில் எல்லாருமே நல்லா இருக்காங்க பிரதர். நீங்கள் எப்படி இருக்கீங்க? கள்ளக்குறிச்சியிலேருந்து பார்க்கல. சாப்பிட்டீங்களா? என்னோட நைட் சாப்பாடு என்னாச்சுன்னு சொல்லிட்டு போங்க சங்கர். சாப்பிட்டீங்களா இல்லையா? சங்கர் எந்த ஊர்? திருச்சி தானே சொன்னீங்க. உங்கள் வீட்டில் யாரெல்லாம் இருக்காங்க? என்ன ஒர்க் பண்ணுறீங்க? இப்போ என்ன சாப்பிட்டீங்க? நீங்கள் ஒர்க் பண்ணுறியா விஜய்? போறியா? வீட்டில் தான் இருக்கியா? ம் வயசு குழந்தைலாம் எப்படி இருக்காங்க? வயிறு மம்மு வேணுமா? சாப்பிட மாட்டேன் தங்கம். டேடி இங்கே பாரு டேடி, இது கலரை பார்க்குது இது.
அந்த ஜோசியர் சொல்றாரு, அவர் என்ன?
அவர் பிரபு.
அதான் அந்த மகாபிரபு.
ஜோசி வேறு. நம்ம கேங்கில் இருந்தப்போ விஜய், பிரியா, பிரபு மெயின், இவங்க மூணு பேர். எஸ்கே அப்புறம் நாலு, அப்புறம் வந்து ஜேகே அஞ்சு. நிறையா
ஜேகேலாம் வர மாட்டார், பெரிய ஆளாயிட்டார் ஜேகே.
ஜோதி என்னம்மா கூட்டிகிட்டு இருக்க இந்தியாவை கூட்டிகிட்டு இருக்கண்ணா. ஜேகே பாரு,
இதான் பத்தியா சொல்லி மிச்சம் பத்தியா?
இங்கே தானா? அப்போ வா, பேர் என்னது, புட்டு சாப்பிட்லாம், ராகி புட்டு.
ஜேகேவுக்கு நூறு நூறு ஆயிடுச்சா?
கொட்டிட்டா இருக்கேம்மா. அது எப்படி ஜஸ்ட்னா உன் பேரை சொன்னேன், என்ட்ரி ஆகிற இங்கே தான் உட்காந்துருக்கியா கமெண்ட் பண்ணாமல்? என்ன பண்ணுற, எப்படி இருக்க?
ஜேகே திட்டாத திட்டாத ஜேகே, குறைக்கிறது ஜேகே.
அண்ணா திட்டுறியா ஜேகே? குறைக்கிறது தான். என்ன சாப்பிட்ட ஜேகே, எப்படி இருக்க? குட்டீஸ் எப்படி இருக்காங்க?
நீ தானே கடுக்குண்டா, நீ நீல கடுக்குண்டா, நீ
ம் ஈ நீல் பாயில் இது டேங்க்கில். ஏய் இது பேரல் உண்டு நிலா
அப்படி மட்டும் நானும் பார்க்கணும்.
கடிகை தனிக்கா. அட பாவி, பாரியா டேட் பாரு டேடி, நான் லிஸ்ட்டு பண்ணும்போது அவர் வந்தாராம். ஜேகேன்னு என் பேர் சொல்கிறியா இல்லையா நான் பார்த்தேன். கேடி, அதை தான் நின்று பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
ஜேகே என்ன விளையாட்டு இது?
ம் அப்போ டெய்லி நின்று பார்த்துட்டு இருக்கேன், வரமாட்டேன் லைவுக்கு. ம் பாத்திரம் கழுவேனா இதிலே தின்னு முடிச்சிடலான்னா தின்ன முடியல. நிற்கிது.
வேணுமா?
தண்ணி தான் வேணும். இந்த அங்கே இருக்கு அந்த கப்பு.
ஜேகே கண்ணு ஜேகே
யாரோ திட்டுறாங்க.
ஜேகே கொடுக்காம நீங்க புட்டு சாப்பிட்டா அப்புறம் ஜேகே தான் திட்டம்.
நம்ம வெறும் புட்டு ராகி புட்டு சாப்பிட்றோம். ஜேகேலாம் எறா புட்டு, சொரா புட்டு, மீன் வறுவல், சிக்கன் கோழி அறுபத்தஞ்சுலாம் வெளுத்து வாங்க. ஒரு மட்டனு, மட்டனில் பிரியாணி, சிக்கன் பிரியாணி.
நான் லைவை பார்க்க மாட்டேன்
ம் ஏன்
அப்படின்ட்டு ஜேகேவோட மைண்ட் வாய்ஸ்.
அப்புறம்
உள்ள வந்து உக்காந்துட்டேன், கூப்பிட்டா போறது, இல்லைன்னா அப்படியே போயிடுறது ஹிந்திக்காரங்க லைவுக்கு.
ம் ஓ விஷயம் அப்படியா?
அப்படிதானே ஜேகே?
கமெண்டே இல்லை ஜேகே.
ஃபுல்லா இன்ஸ்டாகிராம் இஷ்யூல இருக்கு ஜேகே. என்ன பண்றது, பழைய மாதிரி இல்லை.
ம்
சாப்பிட்டியா?
ம் என்னாச்சு டாடி? கேஸ் வாசனை வருது.
ஆஃப் பண்ணிடவா?
ம் அந்த குக்கர் அதில் வைக்கக்கூடாது. அந்த கடாய் இரும்பு கடாய் அதில் வச்சாலும் ஓகே, இரும்பு கடாய் தூக்கிட்டு அங்கே வச்சாலும் ஓகே.
இது ஓகேவா? போதும், ஆஃப் பண்ணிடவா?
பண்ணிடு.
மீதி இதுல வைக்க வேணாம்.
ம் வைக்கக்கூடாது, வச்ச விசில் சரியாக வராது குக்கரு.
ஒரு கிளாஸ் தான் போட்டேன்.
ஏன் ஒன்றரை போட வேண்டியது தானே? கீழே வை, இங்கே வை, இங்கே வை, சிலிண்டர்கிட்ட நிற்கிறேன்.
ஏன்னா ஒன்று போதும் சாமி.
ஒன்றரை போட்டுருந்துருக்கலாம். நாளைக்கு வச்சு சாப்பிடுவோம்ல ஏதாச்சும்.
சரி விடு, இப்போதைக்கு ரெண்டு பேரும் சாப்பிட்டோம்.
ஆ சாப்பிட்டேன், அவ்வளோதான். எனக்கு ஒன்று
ரெண்டு சப்பாத்தி
எனக்கு வேணாமா? ஏன் நீ சாப்பிட்ட வேண்டியது தானே? இப்போ எதுக்கு அந்த ரெண்டு பேலன்ஸ் வச்ச?
மூணு சாப்பிட்டேனே.
அதான் அந்த ரெண்டு தின்னு வந்து
நான் அது அதிகமாக தின்ன மாட்டேன்ல சப்பாத்தியை.
நாளைக்கு அதே நீ தின்னணும். நான் வைப்பேன் பாரு.
நீ பாட்டு உன் இஷ்டத்துக்கு சுட்டு தள்ளிட்டு நான் ஒருத்தன் மாட்டிக்கணுமா தின்றதுக்கு?
ஆமாம்.
ஆல்ரெடி ஜேகேக்கு வர தொப்பை வந்துச்சு.
ஜேகே இல்லை, போயிட்டார். ரெண்டுத்துலேயுமே கமெண்ட் வரல, அப்படியே நிற்கிது. என்ன பண்ணுறது?
ஸ்கிப் பண்ணு.
அப்பயும் அப்படி தான் நிற்கிது. நடிமா அந்த ஒரு கோயிலில் போயிட்டு ராகி கொடுத்துட்டு வந்தோம். அஞ்சு கிலோ வாங்கி சாமிக்கு கூழ் ஊற்றுறதுக்குள்ள கொடுத்துடலாம்.
ம் ம்.
ஓகே, ரெண்டு பேரும் சேர்ந்து போய் கொடுத்துடலாம்.
எப்போ போகிறது? எப்போ போகிறது?
எப்போ போகிறதா?
ம்.
வர வெள்ளிக்கிழமை போகலாமா?
வெள்ளிக்கிழமை தான் கூழ் ஊற்றுவாங்க நாங்கள்.
ஞாயிற்றுக்கிழமை தான் கூழ் ஊற்றுவாங்க. நாலாவது வாரம் தான் ஊற்றுவாங்க. இந்த வாரம் வாங்கி கொடுத்தோம்னா அவங்க ஊற்றும் போது அதை அரைச்சிக்குவாங்க.
ம்.
ம். இல்லை நான் போய் காசு கொடுத்துருவோம். காசா?
ஆ மா இது வாங்கி கொடுத்துரு ராகி.
ராகி தானே. என்னதான் ஆச்சு? ஏன் ஈ காக்கா கொடுக்கணும்? ஏன் தெரியுமா அப்படியே இருக்குது வியூ அப்படியே இருக்குது. நம்ம வியூஸே இதுவும் இல்லை, கமெண்ட் இல்லை.
வியூஸே வரல.
ம் அப்படியே இருக்கு.
மறுபடியும் போட ஸ்கிப் பண்ணு.